الحمد لله، الحمد لله رب العالمين، والعاقبة للمتقين، والصلاة والسلام على خاتم النبيين وعلى آله الطيبين وأصحابه الطاهرين والمؤمنين والمسلمين كلهم أجمعين. أما بعد، فقد قال الله تعالى في القرآن القديم وفي الفرقان المجيد بعد أعوذ بالله من الشيطان الرجيم بفضل بسم الله الرحمن الرحيم. الذين آمنوا ولم يلبسوا إيمانهم بظلم أولئك لهم الأمن وهم مهتدون. وقال رسول الله صلى الله عليه وسلم: اتقي دعوة المظلوم فإنها ليس بينها وبين الله حجاب. صدق الله وصدق رسوله النبي الكريم. الصلاة والسلام عليك يا رسول الله، الصلاة والسلام عليك يا حبيب الله، الصلاة والسلام عليك يا رحمة للعالمين. புகழும் புகழ்ச்சியும் ஏகவல்லோன் ஒருவனாகிய அல்லாஹ் ஒருவனுக்கே உரித்தாகட்டுமாக. அவனது சாந்தியும் சமாதானமும் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதும், அவர்களின் அடிச்சுவற்றை வழுவாது நழுவாது பின்பற்றி வாழ்ந்த உத்தம சத்திய சஹாபாக்கள், தாபியீன்கள், தபஅ தாபியீன்கள், இறைநேசர்கள், நல்லடியார்கள், குறிப்பாக ஜும்ஆவினுடைய தொழுகையை தொழுகுவதற்காக வந்திருக்கக்கூடிய இனி வர இருக்கிற நம் அனைவரின் மீதும் என்றென்றும் நின்று நிலவட்டுமாக. ஆமீன். கண்ணியத்திற்கும் மிகுந்த மரியாதைக்கும் உரித்தான அல்லாஹுவின் நல்லடியார்களே, இஸ்லாம் மனித வாழ்க்கைக்கு தேவையான அத்துணை வழிகாட்டுதல்களையும் வாழ்வியல் நெறிமுறைகளையும் தெளிவாக வழங்கி இருக்கிறது. மனிதன் எதை செய்ய வேண்டும், எதை செய்யக்கூடாது, எப்படி தன்னுடைய வாழ்க்கையில் நடந்து கொள்ள வேண்டும், எப்படி நடந்து கொள்ளக்கூடாது என்பதை குறித்து உண்டான எல்லா தெளிவான விஷயங்களையும் இஸ்லாம் நமக்கு அழகாக தெளிவுபடுத்தி கூறியிருக்கிறது. அந்த அடிப்படையில் இஸ்லாமிய பார்வையில் மனிதன் தன்னுடைய வாழ்க்கையில் செய்யக்கூடாத விஷயங்களில் வரிசைகளில் ஒன்றுதான் அநீதம் செய்வது, அநியாயம் செய்வது, அடுத்தவர்களுக்கு அநீதம் செய்வது, அநியாயம் செய்வது என்பதும் மனிதன் தன்னுடைய வாழ்க்கையில் செய்யக்கூடாத ஒன்று. அல்லாஹ் ஹதீஸே குதுசியில் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பார்த்து கூறுவான், யா இபாதி இன்னி ஹர்ரம்து அலையல் லுல்ம, நான் என்னின் மீது எனக்கு நானே அநீதம் செய்வதை, அநியாயம் செய்வதை நான் ஹராமாக்கி விட்டேன், தடுத்து கொண்டு விட்டேன். உங்களின் மீதும் அதை நான் ஹராமாக்கி விட்டேன் என்பதாக அல்லாஹ் ஹதீஸே குதுசியில் கூறுவான். எனவே அநீதம் செய்வது, அநியாயம் செய்வது என்பது அல்லாஹ் தடுத்த விஷயங்களில் ஒன்று என்பதை இந்த ஹதீஸிலிருந்து நாம் எல்லாம் விளங்கிக் கொள்ள கடமைப்பட்டிருக்கிறோம். அன்பான பெருமக்களே, அநீதம் என்று வருகின்ற பொழுது, அநியாயம் என்று வருகின்ற பொழுது இஸ்லாம் அதை மூன்று வகையாக பிரிக்கிறது. ஒன்று, அடியான் அல்லாஹிற்கு செய்யக்கூடிய அநியாயம். இரண்டாவது, அடியான் தனக்குத்தானே செய்து கொள்ளக்கூடிய அநியாயம். மூன்றாவது, அடியான் அடுத்தவர்களுக்கு செய்யக்கூடிய அநியாயம். இதில் முதலாவது, அடியான் தன்னுடைய இறைவனுக்கு செய்யக்கூடிய அநியாயம் என்னவென்றால், அல்லாஹ்விற்கு இணை வைப்பதும் இணை வைக்கக்கூடிய காரியங்களில் தன்னை ஈடுபடுத்திக் கொள்ளுவதும் ஆகும். நேரடியாக அல்லாஹ்விற்கு இணை வைப்பது என்பது வேறு, அல்லாஹ்விற்கு தெரியாமல் தன்னை அறியாமலேயே அல்லாஹ்விற்கு இணை வைப்பது என்பது வேறு. அரபியில் ரெண்டு வார்த்தை சொல்லுவார்கள், ஷிர்கே ஹஃபி, ஷிர்கே ஜலி. தெளிவாக தெரியக்கூடிய ஷிர்க், மறைமுகமாக அடியான் தெரியாமலேயே அல்லாஹ்விற்கு இணை வைக்கக்கூடிய சில விஷயங்கள். இப்படி அடியான் அல்லாஹ்விற்கு செய்யக்கூடிய அநியாயம் என்பது அது ஒரு வகை. அல்லாஹ் குர்ஆனிலே சொல்லுவான் அல்லவா, ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களும் ஹவ்வா அலைஹிஸ்ஸலாம் அவர்களை அல்லாஹ் ஒரு மரத்தின் பக்கம் நெருங்க வேண்டாம் என்று அல்லாஹ் கட்டளையிட்டிருப்பான். ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களும் ஹவ்வா அலைஹிஸ்ஸலாம் அவர்களும் அந்த தவறை செய்து விடுவார்கள். எனவே அல்லாஹ்விற்கு மாறு செய்வது என்பது அல்லாஹ்விற்கு அநியாயம் செய்வதை போல. இரண்டாவது, அடியான் தனக்குத்தானே அநீதம் செய்து கொள்ளுவது. அடியான் தனக்குத்தானே அநியாயம் செய்வது கொள்ளுவது என்னவென்றால், அடியான் அல்லாஹ் தடுத்திருக்கக்கூடிய பாவமான காரியங்களில் தன்னை ஈடுபடுத்திக் கொள்ளுவது. மார்க்கம் எதுவெல்லாம் பாவம் என்று தடுத்து வைத்திருக்கிறதோ அந்த அத்துணை காரியங்களிலும் ஒரு மனிதன் தன்னை ஈடுபடுத்திக் கொள்ளுகிறான் என்றால் அவன் தனக்குத்தானே அநியாயம் செய்து கொண்டவனை போன்ற ஆவான். மூன்றாவது, அடியான் பிற மனிதர்களுக்கு செய்யக்கூடிய அநியாயம். இது மிக முக்கியமான ஒரு விஷயம். அல்லாஹ் தன்னை குறித்து உண்டான விஷயங்களில் கூட சில சமயம் அடியார்களை அல்லாஹ் மன்னித்து விடுவான்.
ஆனால் ஒரு அடியான் இன்னொரு அடியானுக்கு செய்த பாவமான காரியங்களில் அவர்களுக்கு மத்தியில் சமரசமாகாத வரை அல்லாஹ் அந்த அடியாருடைய பாவங்களை மன்னிக்க மாட்டான். எனவே அன்பான பெருமக்களே, நாம் அடியார்களாக இருக்கக்கூடிய நாம் அடுத்தவர்களுக்கு எந்த சூழ்நிலையிலும் நாம் அநீதமும் அநியாயமும் செய்துவிடக் கூடாது. இந்த விஷயத்திலே நாம் மிகுந்த எச்சரிக்கை உடையவர்களாக இருக்க வேண்டும். அன்பான பெருமக்களே, மைமூன் இப்னு மிஹரான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கூறுகிறார்கள், மனிதன் தனக்குத்தானே தன்னைத்தானே சபித்துக் கொள்கிறான் என்று மைமூன் இப்னு மிஹரான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கூறிய பொழுது சஹாபாக்கள் எல்லோரும் கேட்டார்கள், மனிதன் தனக்குத்தானே எப்படி சபித்துக் கொள்ளுவான் என்று கேட்ட பொழுது மைமூன் இப்னு மிஹரான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஒரு ஆயத்தை ஓதி காண்பித்தார்கள். அலா லஅனத்துல்லாஹி அலல் ஸாலிமீன், நிச்சயமாக அல்லாஹ்வுடைய சாபம் என்பது அநீதம் செய்தவர்களின் மீது உண்டாகும் என்பதாக அல்லாஹ் அல் குர்ஆனிலே சொல்லுகிறான். எனவே அடியார் அடுத்தவர்களுக்கு அநீதம் செய்கின்ற பொழுது, அநியாயம் செய்கின்ற பொழுது அவர்களின் மீது அல்லாஹ்வுடைய சாபம் உண்டாகிறது. இவர்கள் குர்ஆனை ஓதுகின்ற பொழுது குர்ஆனுடைய சாபமும் இவர்களின் மீது ஏற்படுகிறது என்பதாக மைமூன் இப்னு மிஹரான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொன்னார்கள். எனவே அன்பான பெருமக்களே, குர்ஆன் ஓதக்கூடிய எத்தனையோ நபர்கள் இந்த ஆயத்தை ஓதுகின்ற பொழுது இந்த விஷயத்தை நாம் சிந்திக்க கடமைப்பட்டிருக்கிறோம். நம்முடைய வாழ்க்கையில் தெரிந்தோ தெரியாமலோ அடுத்தவர்களுக்கு அநீதம் செய்கின்ற பொழுது இந்த ஆயத் நம்மை பதுவா செய்யும் என்பதில் எந்த விதமான சந்தேகமும் கிடையாது. அலா லஅனத்துல்லாஹி அலல் ஸாலிமீன், நிச்சயமாக அல்லாஹ்வுடைய சாபம் என்பது அநியாயக்காரர்கள் மீது ஏற்படும் என்ற இந்த ஆயத்தை நாம் விளங்கிக் கொள்ள கடமைப்பட்டிருக்கிறோம். அன்பான பெருமக்களே, பத்ரு போருக்காக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பயணத்தை செய்கின்ற பொழுது, பயணத்தை மேற்கொண்டுகின்ற பொழுது அவர்களிடத்திலே சரியான ஒட்டகங்கள் கிடையாது, வாகன வசதிகள் குறைவாக இருந்த அந்த நேரம், நோன்பு வைத்திருக்கக்கூடிய அந்த நேரத்திலே பத்ரு சஹாபாக்களை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் போருக்காக தயார்படுத்துகிறார்கள். குறைவான ஒட்டகங்கள் இருக்கின்றது. ஒரு ஒட்டகத்திற்கு 3 நபர்களை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஏற்படுத்துகிறார்கள். முறை வைத்து முறை வைத்து 3 நபர்கள் அந்த ஒட்டகத்தின் மீது பிரயாணம் செய்ய வேண்டும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோடு அபூ லுபாபா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களும் அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்களும் பயணத் தோழர்கள். 3 பேரும் ஒரு ஒட்டகத்தில் மாறி மாறி பயணம் செய்யணும். அபூ லுபாபா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களும் அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்களும் விட்டு கொடுக்கிறார்கள். யா ரசூலல்லாஹ், இங்க 2 பேத்துக்கும் பதிலா சேர்த்து நீங்களே உக்காந்துக்கங்க ஒட்டகத்துல.
நாங்க விட்டு கொடுத்துறோம், நாங்க நடந்து வருகிறோம், நீங்கள் ஒட்டகத்தை உட்கார்ந்து கொள்ளுங்கள் என்பதாக அபூ லுபாபா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களும் அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்களும் தங்களுடைய உரிமையை விட்டுக் கொடுக்குகிறார்கள். இந்த சம்பவத்தை நாம் நினைவு கூர்ந்து பார்க்க வேண்டும். தீர இந்த சம்பவத்தை நாம் ஆழமாக உற்று நோக்க வேண்டும். தன்னுடைய உரிமையை விருப்பப்பட்டு கொடுப்பதற்கு ரெண்டு சஹாபாக்களும் தயார். எங்களுடைய உரிமையை நாங்கள் விட்டுக் கொடுத்து விடுகிறோம், ஒட்டகத்தில் நீங்களே உட்கார்ந்து வாருங்கள் என்பதாக ரெண்டு சஹாபாக்களும் தங்களுடைய உரிமையை விட்டுக் கொடுக்க முன்வந்தும் கூட பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், நன்மையை பெறுவதில் உங்களை விட நானும் தேவையுள்ளவனாக இருக்கிறேன் என்பதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். இந்த வாரத்தில் நாம் ஆழமாக கவனிக்க வேண்டிய விஷயம், ஒரு சாதாரண ஒரு விஷயம், ஒட்டகத்திலே பயணம் செய்யக்கூடிய அந்த விஷயத்தில் இரண்டு பேரும் தங்களுடைய உரிமையை விட்டுக் கொடுக்க முன்வந்தும் கூட பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவர்களுக்கு அநீதம் செய்வதை, அநியாயம் செய்வதை விரும்பவில்லை. ரெண்டு பேரும் நடந்தா வலிக்கும், நான் நடந்தால் எப்படி வலிக்குமோ அதே போல அவர்களுக்கும் வலிக்கும் என்பதை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உணர்ந்தார்கள். மூன்று பேரும் சேர்ந்து ஒட்டகத்திலே மாறி மாறி பயணம் செய்ததாக வரலாறு. எனவே சிறு விஷயமாக இருந்தாலும் கூட அடுத்தவர்களுடைய விஷயத்திலே நாம் அவர்களுக்கு அநீதம் செய்வதையும் அநியாயம் செய்வதையும் இந்த மார்க்கம் வன்மையாக கண்டிக்கிறது. அன்பான பெருமக்கள், நாம் எல்லாம் யோசிக்க வேண்டும். இந்த நாட்டிலே சிறுபான்மை சமூகமாக இருக்கக்கூடிய நாம், உலகம் முழுக்க முஸ்லிம் சமூகம் பல்வேறு விதமான சோதனைகளிலும் பிரச்சனைகளிலும் சந்தித்துக் கொண்டிருக்கிறது என்று சொன்னால் நாம் எல்லாம் யோசிக்க வேண்டும். எத்தனையோ நாடுகள் அவர்களுடைய நாடுகளில் இருக்கக்கூடிய பெரும்பான்மை சமூகத்தை திருப்திப்படுத்துவதற்காக சிறுபான்மை சமூகமாக இருக்கக்கூடிய நமக்கு எதிராக விஷ கருத்துக்களையும் விஷமத்தனமான கருத்துக்களையும் மத துவேஷத்தையும் பரப்புகிறார்கள் என்று சொன்னால் அவர்களுடைய அநியாயத்திற்கு நிச்சயமாக அல்லாஹ்விடத்திலிருந்து பதில் வரும் என்பதில் எந்த விதமான சந்தேகமும் கிடையாது. அன்பான பெருமக்களே, நாமெல்லாம் விளங்கிக் கொள்ள கடமைப்பட்டிருக்கிறோம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் முஆத் ரலியல்லாஹு அன்ஹு, முஆத் இப்னு ஜபல் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை யமன் தேசத்தினுடைய ஆளுநராக பணி நியமனம் செய்து யமன் தேசத்திற்கு அனுப்புகிறார்கள். அனுப்புகின்ற அந்த நேரத்திலே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் முஆத் இப்னு ஜபல் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு செய்த உபதேசம், முஆதே இத்தகி தஅவத்தல் மஸ்லூம், அநியாயக்காரனுடைய பதுவாவை நீ பயந்து கொள். ஃபஇன்னஹா லைஸ பைனஹா வ பைனல்லாஹி ஹிஜாபுன், நிச்சயமாக அநியாயம் செய்யப்பட்டவனுக்கும் அல்லாஹ்விற்கும் மத்தியிலே எந்த விதமான திரையும் இல்லை என்பதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் யமன் தேசத்திற்கு ஆளுநராக அனுப்பப்பட்ட முஆத் இப்னு ஜபல் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு செய்த உபதேசம். ஒரு நாட்டினுடைய கவர்னராக அனுப்பப்பட்ட அந்த முஆத் இப்னு ஜபல் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு நீதமாக நடந்து கொள்ள வேண்டும் என்பதை சூசகமாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உபதேசம் செய்தார்கள். ஒரு நாட்டினுடைய கவர்னராக இருக்கின்ற பொழுது பெரும்பான்மை சமூகத்திற்கு ஆதரவாக தீர்ப்பளிக்காமல் நியாயம் நேர்மையின் அடிப்படையில் எல்லோருக்கும் சரிசமமான முறையில் நடந்து கொள்ள வேண்டும் என்பதை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் முஆத் இப்னு ஜபல் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு செய்த உபதேசம். அன்பான பெருமக்களே, சஅத் இப்னு அபி வக்காஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கூஃபாவினுடைய ஆளுநராக இருக்கிறார்கள். சஅத் இப்னு அபி வக்காஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அந்த ஊரிலிருந்து சில நபர்கள் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவங்கள்ட்ட வர்றாங்க. வந்து சொன்னாங்க, உமரே, அமீருல் முஃமினீன் உமர் இப்னுல் ஹத்தாப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களே, எங்களுடைய நாட்டிற்கு ஆளுநராக அனுப்பப்பட்டிருக்கக்கூடிய சஅத் இப்னு முஆத் அவர்களை குறித்து சில விஷயங்களை உங்கள்கிட்ட புகாராக கொடுக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு சில விஷயங்களை புகாராக சொல்லுகிறார்கள். அதிலே அவர்கள் சொன்ன ஒரு புகார், சஅத் இப்னு அபி வக்காஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் தொழு வைக்கும் போது ரொம்ப நேரம் தொழு வைக்கிறாங்க, எங்களுக்கு கஷ்டமா இருக்குது அப்படின்னு சொல்லி அந்த புகாரில் ஒரு புகார். உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் உடனே சஅத் இப்னு அபி வக்காஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை அந்த பொறுப்பில் இருந்து நீக்கிவிட்டு அம்மார் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை அந்த பொறுப்பிற்கு அனுப்புகிறார்கள். உடனடியாக சஅத் இப்னு அபி வக்காஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை கூஃபாவிலிருந்து மதீனாவிற்கு வர வைக்கிறார்கள். வந்த உடனே விசாரிச்சாங்க உமர் ரலியல்லாஹு அன்ஹு, சஅத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களே, உங்களை பற்றி கூஃபாவாசிகள் சில விஷயங்களை புகாராக சொல்லுகிறார்கள். அதுல ஒண்ணு, நீங்க ரொம்ப நேரம் தொழுக வைக்கிறீங்க அப்படின்னு சொன்னவனே சஅத் ரலியல்லாஹு அன்ஹு சொன்னாங்க, அமீருல் முஃமினீன் அவர்களே, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எப்படி தொழுது காண்பித்தார்களோ அதே மாதிரி தான் நான் தொழுக வைக்கிறேன், அதில் எந்த கூடுதல் குறைவையும் நான் செய்யவில்லை என்று சொன்ன பொழுது உமர் ரலியல்லாஹு அன்ஹு சொன்னாங்க, உங்க விஷயத்துல நான் அப்படித்தான் நினைக்கிறேன், நீங்க நல்லவங்க எனக்கு தெரியும், ஆனாலும் உங்களை குறித்து சில புகார்கள், அதை தெளிவுபடுத்த வேண்டும், உண்மைப்படுத்த வேண்டும் என்பதற்காக சில நபர்களை உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கூஃபாவிற்கு அனுப்பி வைக்கிறார்கள். சென்ற நபர்கள் விசாரித்த இடமெல்லாம் சஅத் இப்னு அபி வக்காஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை பற்றி நல்ல விதமான செய்தியே வருகிறது. அதுல ஒருத்தர் சஅத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை பற்றி ஒரு விஷயத்தை தவறாக சொல்லுகிறார்கள். அவர் உசாமத் இப்னு கதாதா என்ற ஒரு மனிதர் சஅத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை பார்த்து புகாரை சொல்லுகிறார், நீங்கள் மற்றவர்களிடத்திலே எளிமையாக நடந்து கொள்வது கிடையாது. சில நபர்களை சில நேரங்களில் சில நபர்களுக்கு தோதுவாக நடந்து கொள்ளுகிறீர்கள், கனிமத்து பொருட்களை நீங்கள் சரியாக பங்கீடு செய்வதில்லை என்று அந்த மனிதர் சொன்ன பொழுது சஅத் இப்னு அபி வக்காஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொன்னார்கள், யா அல்லாஹ், இந்த மனிதனுடைய விஷயத்திலே, என் விஷயத்தில் இந்த மனிதர் பொய்யராகவும் புகழ் விரும்பியாக என் மீது புகார் சொல்லுபவராக இருந்தால், யா அல்லாஹ், இந்த மனிதனுக்கு எதிராக 3 பதுவாவை நான் செய்கிறேன். என் விஷயத்தில் ஒரு பொய் சொல்லி இருந்தாருன்னா நான் 3 பதுவாவை இந்த மனிதனுடைய விஷயத்தில் உன்னிடத்திலே கேட்கிறேன். யா அல்லாஹ், இந்த மனிதருக்கு நீண்ட ஆயுளை கொடு, நீண்ட ஆயுளை கொடு, வறுமையை கொடு. இரண்டாவது கேட்ட துவா, வறுமையை கொடு. யா அல்லாஹ், இவருக்கு எல்லா விதமான சோதனைகளையும் இந்த உலகத்திலே கொடுத்துரு அப்படின்னு சஅத் இப்னு அபி வக்காஸ் ரலியல்லாஹு அன்ஹு துவா செஞ்சாங்க, பதுவா செஞ்சாங்க. பின்னால் அந்த மனிதர் சொன்னது, சஅதினுடைய துவா பலித்து விட்டது. சஅதுக்கு எதிராக நான் பொய்யாக துவா செய்தேன், அநியாயமாக நான் அவரிடத்திலே நான் பொய்யாக அவர்களை குறித்து நான் அவதூறு செய்தேன். அல்லாஹ் அவருடைய துவாவை ஏற்றுக்கொண்டான். இந்த ஹதீஸை அறிவிக்கக்கூடிய சஹாபி சொல்லுகிறார்கள், அந்த மனிதருக்கு அல்லாஹ் நீண்ட ஆயுளை கொடுத்திருந்தால் அவருடைய புருவ முடிகூட நீண்டு வளர்ந்து கண்ணை மூடியது, கண் பார்வை போனது, வறுமையில் அவர் சிக்கி தவித்தார். எந்த அளவுக்கு என்று சொன்னால் பார்வை தெரியாமல் அந்நிய பெண்களின் மீது மோதினார். அந்த பெண்கள் எல்லாம் அந்த மனிதரை திட்டினார்கள். கேவலமான மௌத்தை அல்லாஹ் அந்த அடியானுக்கு கொடுத்தார். எனவே அன்பான பெருமக்களே, அடுத்தவர்களுக்கு அநீதம் செய்கின்ற பொழுது அல்லாஹ் அந்த தண்டனை இந்த உலகத்திலேயே கொடுத்து விடுவான். அநியாயக்காரர்கள் அதிகமாக அளவுக்கு மீறி வரம்பு மீறி அநியாயம் செய்கின்ற பொழுது அதற்கான தண்டனையை அல்லாஹ் இந்த உலகத்திலே கொடுத்து விடுவான் என்பதற்கு மேற்கூறப்பட்ட சம்பவம் நமக்கு அழகான உதாரணம். எனவே அன்பான பெருமக்களே, அநியாயம் செய்யப்பட்டவர்களுடைய பதுவாவை குறித்து நாம் அஞ்சிக் கொள்ள வேண்டும். இந்த உலகத்திலே நாம் வாழுகின்ற பொழுது நாம் சந்தோஷமாக இருக்க வேண்டும் என்ற காரணத்தினால் அடுத்தவர்களுக்கு அநியாயம் செய்கின்ற பொழுது இந்த சம்பவம் நமக்கு நினைவுக்கு வர வேண்டும். அன்பான பெருமக்கள், இன்றைக்கு உலகம் முழுக்க தன்னை வல்லரசாக காட்டிக்கொண்ட ஒரு நாடு, எந்த நாடும் எங்களை நெருங்க முடியாது, நெருங்கி வர முடியாது. அந்த அளவுக்கு நாங்கள் வான்வெளியில் ஒரு கட்டமைப்பை ஏற்படுத்தி வைத்திருக்கிறோம். அதற்கென்று ஒரு பெயரையும் நாங்கள் வைத்திருக்கிறோம். அயன் டோம் என்று சொல்லப்படக்கூடிய மிகச்சிறந்த உலகத்தினுடைய அதிநுட்பமான அணு ஆயுதங்களின் மூலமாக தயார் செய்யப்பட்ட, தயாரித்து வைக்கப்பட்ட ஒரு நாடு, உலகம் முழுக்க தன்னுடைய அநியாயத்தை கட்டவிழ்த்து விட்ட ஒரு நாடு, பல ஆண்டுகளாக பலஸ்தீனுடைய மக்களை துன்புறுத்திய ஒரு நாடு, அந்த நாட்டிலே வசித்து வந்த முஸ்லிம்கள் எல்லோரும் இன்று வரை அவர்கள் கஷ்டப்படுகிறார்கள். அவர்கள் கஷ்டப்படுவதை பார்த்து சந்தோஷப்பட்ட ஒரு நாடு. இன்றைக்கெல்லாம் தீவிரவாதிகள் என்று சொன்னாலே அவர்கள் உருவகப்படுத்தி வைத்திருக்கக்கூடிய ஒரு உருவம், தொப்பி இருக்க வேண்டும், தாடி இருக்க வேண்டும், அழகான சுன்னத்தான ஒரு தோற்றம் இருந்தால் அவர் தீவிரவாதி என்று அடையாளப்படுத்தி வைத்திருக்கிறார்கள். இன்றைக்கு சர்வதேச அளவிலே கோட் சூட் போட்ட ஒரு தீவிரவாதி யார் என்று சொன்னால் நமக்கெல்லாம் தெரிந்த விஷயம்தான், இஸ்ரேல். இன்றைக்கு அவர்களை அவர்களுடைய அணு ஆயுதத்தை விட மிகச்சிறந்த ஒரு அணு ஆயுதத்தை வைத்து அவர்களை இல்லாமல் ஆக்கி இருக்கார் என்று சொன்னால், அவர்களுடைய சக்தியை கொஞ்சம் குறைத்து காண்பித்திருக்கார் என்று சொன்னால், அன்பான பெருமக்களே, தமிழிலே ஒரு பழமொழி சொல்லுவார்கள், வல்லவனுக்கு வல்லவன் வையகத்தில் உண்டு. இந்த உலகத்திலே எவ்வளவு சிறந்தவராக இருந்தாலும் ஒரு துறையிலே என்னை விட பெரிய ஆள் யாருமே இல்லைன்னு ஒருத்தர் சொன்னா கூட, அவரை விட அதே துறையிலே அவரை விட சிறந்தவரை அல்லாஹ் ஒரு நபரை ஏற்படுத்தி வைத்திருப்பான். இது உலகத்தினுடைய நியதி. இந்த நாட்டிலே, இந்த உலகத்திலே என்னை அசைப்பதற்கும் என்னை அசைத்து பார்ப்பதற்கும் யாரும் இல்லை என்று ஒருவன் மாறுதட்டி கொண்டால், அவனை விட அல்லாஹ் சிறந்த ஒரு மனிதரை, சிறந்த ஒரு நாட்டை, சிறந்த ஒரு கட்டமைப்பை, சிறந்த அணு ஆயுதம் கொண்ட படை பட்டாளம் கொண்ட ஒரு நாட்டை அல்லாஹ் வைத்திருப்பான் என்பதில் எந்த விதமான சந்தேகமும் கிடையாது. அன்பான பெருமக்களே, நம்முடைய ஈமான் உறுதியாக இருந்தால் எவ்வளவு சோதனைகள் வந்தாலும் அந்த சோதனைகளை தாங்கிக் கொள்ளக்கூடிய சக்தி நம்முடைய ஈமானுக்கு இருக்கிறது என்பதில் எந்த விதமான சந்தேகமும் கிடையாது. அன்பான பெருமக்களே, இந்த உலகத்திலே நாம் எவ்வளவு துன்பங்களை அடைந்தாலும், சோதனைகளை பெற்றுக்கொண்டாலும், துயரங்களை சந்தித்தாலும் நம்முடைய ஈமான் உறுதியாக இருந்தால் கடைசியாக இறுதியாக வெற்றி நமக்குத்தான் என்பதில் எந்த விதமான சந்தேகமும் கிடையாது. எல்லாம் வல்ல அல்லாஹ் நம்முடைய ஈமானை, நம்முடைய நம்பிக்கை, இறை நம்பிக்கையை அல்லாஹ் உறுதிப்படுத்துவானாக. எங்கெல்லாம் இஸ்லாத்திற்கு எதிராக முஸ்லிம்களுக்கு அநீதங்களும் அநியாயங்களும் கட்டவிழ்த்து விடப்படுகிறதோ அங்கெல்லாம் அல்லாஹ் அவனுடைய ஆட்சியை, அவனுடைய அதிகாரத்தை, அவனுடைய தண்டனையை அல்லாஹ் அங்கே இறக்கி வைப்பானாக. அல்லாஹ் எங்கெல்லாம் முஸ்லிம்களுக்கு எதிராக அநீதங்களும் அநியாயங்களும் நடக்கிறதோ அங்கே முஸ்லிம்களுக்கு சாதகமான, முஸ்லிம்களுக்கு அல்லாஹ் வெற்றியை கொடுப்பானாக என்று இந்த நேரத்தில் அல்லாஹ்விடத்தில் அதிகமாக துஆ செய்யுங்கள். எங்கெல்லாம் முஸ்லிம்கள் பாதிக்கப்படுகிறார்களோ அவர்களுக்காக இங்கிருந்து நாம் செய்ய வேண்டியது, அவர்களுக்காக நல்ல முறையிலே இஹ்லாஸோடு நாம் செய்யக்கூடிய துஆ அவர்களை காப்பாற்றணும் என்பதில் எந்த விதமான சந்தேகமும் கிடையாது. எல்லாம் வல்ல அல்லாஹ் கடைசி வரை ஈமானோடு வாழ்ந்து, ஈமானோடு மரணித்து, கடைசியில் ஈமானோடு நாளை மறுமையில் அல்லாஹை சந்திக்கக்கூடிய நற்பாக்கியத்தை அல்லாஹ் உங்களுக்கும் எனக்கும் தந்தருள் புரிவானாக. வ ஆஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அன்பான பெருமக்களே, நம்முடைய பள்ளி.